ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் ஊருக்கு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்க, செம்மையான இயற்கை காற்றுங்க. சூப்பராக இருக்குல்ல பாவா? நல்லா கறி சோறு அடிச்சுட்டு பாக்கெல்லாம் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க, மீன் இருக்காமா? மீன் இருக்கா, துள்ளுது. என் வீட்டுக்காரர் வந்து வா, ஹாய் சொல்லுங்க வா. அப்படியே திமிர்த்தனா. இங்கே தாங்க எங்கள் ஊர். நான் படித்த ஸ்கூலெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் அங்கே இருக்குது, பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு இங்கே வந்தோடனே அப்படியே பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சுங்க. உங்களுக்கு பேக் கேமரால காமி பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சுங்க. செம்மையாக இருக்குங்க. நான் இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு போனதுலேருந்து இங்கே வர்றதே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி இதுக்குள்ள மீனெல்லாம் விட்டுருக்காங்கங்க. செம்மையாக இருக்குது. மீன் விட்டுருக்காங்க. ஏய், குச்சியை வச்சு நோண்டாத, இறந்துடும். குச்சியை வச்சு நோண்டாத. இதெல்லாம் வந்து பழைய மெமரிகள்ங்க. இந்த பக்கம் இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. இங்கே 8th வரைக்கும் படித்தேன் நான். 9த்துக்கு வந்து இந்த பக்கம் தான் ஸ்கூலுக்கு போவோம். இங்கே தான் வந்து இன்னைக்கு விருந்து வச்சுருந்தாங்க. வா கீர்த்தனிங்க வா, வாவே காமிக்கிறேன். இந்த பக்கம் தாங்க நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் இப்போ இருக்கும்? எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் இங்கே வைப்பட்டிலேருந்து அங்கே வரைக்கும்? 5 கிலோமீட்டர். நானே கிலோமீட்டர் மறந்துட்டேன். எத்தனை 2 வருஷமா ஸ்கூலுக்கு போயிருக்கேன், மறந்துட்டேன். இந்த பக்கம் தாங்க போவேன் ஸ்கூலுக்கு. இங்கே பாருங்க, அங்க அங்க எங்க ஊர் அங்கிட்டு இருக்கு. எங்க ஊர் வந்து அங்கிட்டு இருக்கு. இங்கேருந்து ஒரு ஊரை தாண்டி எங்க ஊர் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனேன். நான் படித்த ஸ்கூல் அங்கே இருக்கு. நான் தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். ஐயோ, சால் பறந்துருச்சுங்க. இந்த பக்கம்தான் நான் வந்து நாங்கள் இந்த ஊர்ல இருந்து இந்த ஊர் இன்னும் நான் போகணும் ரொம்ப தூரம். நான் இங்கனே உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இங்கிட்டலாம் வந்து நான் விறகுக்கு, நான் சின்ன வயசாக இருக்கும்போது விறகுக்கெல்லாம் வந்திருக்கேங்க. தென்னை மரத்தோப்புல வந்து மட்டை பறக்க, அப்புறம் தங்கெல்லாம் முந்திரி தோப்பு இருக்கும். முந்திரி அந்த அந்த விறகு வந்து நல்லா எரியும்னு சொல்லிட்டு அந்த காட்டு அந்த கரடு இருக்கு பாருங்க. நல்லா காமிம்மா, இப்படி காமிம்மா கீர்த்தனி, இப்படி காமி.
இப்படிதானே இருக்கு.
ஏக நீ இப்படி காமி, இப்பதான் நல்லா தெரியும். இப்படி காமி, அந்த கரடு நல்லா தெரியும்.
நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியுது, நல்லாவே தெரியுது.
இப்படி இருந்தா அந்த கரடு வரைக்கும் போய் விறகெல்லாம் பறக்கிருக்கேங்க. அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு. உண்மையிலே செம்மையா இருந்துச்சுங்க. இந்த பக்கம் வந்து நாங்கள் 2 வருஷமா ஸ்கூலுக்கு. அப்போல்லாம் வந்து பஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன சொல்றது, டைமுக்கு தான் பஸ்ஸு வரும். எங்கள் ஊருக்கே ஒரு 2 பஸ்ஸு 3 பஸ்ஸு தாங்க. அது கூட மத்தியானம் ஒரு பஸ்ஸு, காலையில் ஒரு பஸ், காலையில் வெள்ளனா ஒரு பஸ்ஸு, நைட்டு ஒரு பஸ், அந்த மாதிரி தான் வரும். அதனால வந்து நாங்கள் பஸ்ஸெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். நாங்கள் பேசாமல் காலையில் நடக்க ஆரம்பிச்சோம்னா நடந்து இன்னொரு ஊருக்கு ஸ்கூலுக்கு போவோம்.
அப்போல்லாம் வந்து அப்படி பாதுகாப்பாக இருந்துச்சு. யாருமே வந்து பொம்பளை பிள்ளைங்க மேலே கை வைக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளையா தான் பார்த்தாங்க. இப்போதான் நம்ம பிள்ளைகளை வந்து வாசப்படியில் கூட நிற்க வைக்க முடியல, அவ்வளோ பயமாக இருக்குது. ஏன்னா அப்படி உலகம் வந்து கெட்டு போயிடுச்சுங்க. நாங்களாம் எத்தனை வருஷம் சாயந்தரம் 4 மணிக்கு 5 மணிக்கு 6 மணிக்கு கூட இந்த பக்கம் போயிருக்கோம். யாருமே எங்களை டிஸ்டர்ப் பண்ணதில்லை. காலையில் வெள்ளனா 10 மணிக்கெல்லாம் இந்த பக்கம் போயிருக்கோம். யாருமே எங்களை வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்துச்சு. சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளையா தான் பார்த்தாங்க. ஆனால் இப்போ வந்து இருக்கிற சில தற்குறி நாய்கள்லாம் இருக்கு பாருங்க, பச்சை குழந்தைய கூட விட மாட்டுது. உண்மையிலே வந்து நம்ம பிள்ளைகள இப்போ தைரியமாக நம்ம எங்கேயுமே அனுப்பவே முடியல. இப்போ வந்தோன்னே நம்மளுக்கு அந்த மெமரி தாங்க வந்துருச்சு. நம்மளும் 2 பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கோம், வாசப்படி விட்டு வெளியே தாண்ட முடியல, அவ்வளோ பயமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அந்த 15 வருஷத்தில் வந்து காலம் வந்து எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்கள். நம்ம இருந்த காலம் வேறு, நம்ம பிள்ளைங்க இருக்கிற காலம் வேறு. அப்படி வந்து காலம் வந்து கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம். நாங்களாம் இந்த ஊர், இந்த கரடு, இந்த தோட்டம் எல்லாமே ரவுண்ட் அடிப்போம். ஒரு பயம் இருக்காது, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. எத்தனை வண்டி வாகனம் போகும், எங்களையெல்லாம் வந்து யாருமே நின்று கூட என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பாக இருந்த ஊர் வந்து இப்போ
தண்ணி வருது, தண்ணி வருது.
இளநீ தண்ணியா? அது என்ன தண்ணியோ உச்சாச்சா இருந்து வச்சிருக்க போறாங்க.
சீ.
இளநீல இருந்து தண்ணி வரும். அந்த மாதிரி பாதுகாப்பா இருந்துச்சுங்க. இப்ப எல்லாம் நினைச்ச உண்மையிலே நம்மளுக்கு இருந்த சுதந்திரம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுதாங்க எங்க ஊர். சுத்தி பாருங்க, நல்லா இருக்கா? இப்ப வந்து எங்க ஊர் டச்சே இல்லை, பிறந்த மண்ணு டச்சே இல்லாம போச்சு. என்ன பண்றது, பெத்தத்தாய் இருந்தா இருக்கும். இப்ப எல்லாம் இந்த பக்கமே வர்றது இல்லைங்க, ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. என் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இங்கதான் அம்மா விறகு பறக்க வந்தேன், இங்கதான் படிச்சேன், இங்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். நீங்களாம் இங்கே இருந்து அங்கன பேக்க தூக்கி நடக்க மாட்டேறீங்க டியூஷனுக்கு, நாங்களாம் எவ்வளோ தூரம் ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கேன். அது அப்படியே டென்ஷன்ல பாக்குது என்னைய, வாமா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க உங்க ஊரை பார்த்துக்கோங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நானே இப்போ தான் வந்திருக்கேன். அப்படியே செம்ம ஹாப்பியா இருக்குங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பூரா அங்கிட்ட அங்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. பூரா.